மங்காத்தாவால செல்ஃப் எடுக்காத திரௌபதி 2 ஆக்ரோஷமா பொங்குன மோகன்ஜி பேச்சுல அதை கவனிச்சீங்களா? இயக்குனர் மோகன்ஜி இயக்கத்துல வெளியாகி இருக்கக்கூடிய படம் திரௌபதி 2. இந்த படம் ரிச்சர்ட் ரிஷி, ரக்ஷனா, நட்டி நடராஜ் மாதிரியான பலர் நடிப்புல உருவான படம். ஆரம்பத்துல ஜனவரி மாசம் 30ஆம் தேதி வரதா இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி ஜனநாயகன் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாததால பொங்கலுக்கு படம் வரும் அப்படின்னு படக்குழு அறிவிச்சது. ஆனா பொங்கலுக்கு நடிகர் கார்த்தியோட வா வாத்தியார் படம் வெளியாகிறதால திரௌபதி 2 படத்துக்கு எதிர்பார்த்த அளவுக்கு திரையரங்கங்கள் கிடைக்கல. இதனால படம் ரிலீஸ் ஆகிறது ஜனவரி 23ஆம் தேதிக்கு தள்ளி போச்சு. இப்படி இருக்கையில ஜனவரி 23ஆம் தேதி அஜித்தோட மங்காத்தா படம் ரீ ரிலீஸ் ஆச்சு. இதனால தமிழ்நாடு முழுக்க பெரும்பாலான தியேட்டர்கள்ல, குறிப்பா அதிக அளவிலான ரசிகர்கள் அமர்ந்து பார்க்கும்படியான பெரிய தியேட்டர்கள்ல மங்காத்தா படம் தான் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டுச்சு. இப்படி இருக்கையில தன்னோட திரௌபதி 2 படத்துக்கு எதிர்பார்த்த அளவுக்கான ஓபனிங் கிடைக்கல அப்படின்னும், மங்காத்தா ரீ ரிலீஸ் திரௌபதி 2 படத்தை மொத்தமா செதைச்சிருச்சு அப்படின்னு பேசி வீடியோவும் எக்ஸ் பக்கத்துல போஸ்டும் போட்டிருக்காரு இயக்குனர் மோகன்ஜி. அவரோட எக்ஸ் பக்கத்துல திரௌபதி 2 படத்துக்கு மக்கள் கிட்ட நல்ல கருத்து இருந்தும் மங்காத்தா படம் வெளியீட்டால அதுக்கு முன்னாடி நிக்க முடியல. பொங்கல் அன்னைக்கு திரையரங்க பற்றாக்குறையால வராம அடுத்த வாரம் தள்ளி வந்தது ரொம்ப பெரிய தவறு. மக்கள் கிட்ட படம் ஜனவரி 23 வெளியாகுது அப்படிங்கிற செய்தியை கொண்டு சேர்க்க முடியல. மங்காத்தா பட கூட்டத்தால எங்களோட படத்தோட ஆடியன்ஸ் கருத்து பதிவு செய்ய முடியல. மக்கள் கிட்ட வரலாற்றுல மறைக்கப்பட்ட உண்மைகளை கொண்டு போய் சேர்க்க முடியல. இந்த சூழலை பயன்படுத்தி பல பேர் என் மேல தப்பான கருத்தை பதிவு செஞ்சும் படம் பார்க்காமலே தவறான கருத்துக்களையும் பரப்பிட்டு வராங்க. திரைப்படத்துறையில எந்த பலமும் இல்லாம தனியா இந்த 10 வருஷங்களை கடந்து வந்திருக்கேன். மக்களோட தீர்ப்பு தான் மகேஷனோட தீர்ப்பு. எனக்கு மக்களே துணை, மக்களே முடிவு செய்யட்டும் அப்படின்னு உங்களை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய உங்க மோகன்ஜி அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. அவரோட இந்த பதிவு ரசிகர்கள் பல பேரோட கவனத்தை ஈர்த்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவுல தன்னோட 2 வருஷ கால கடுமையான உழைப்பு இந்த படம் மங்காத்தா படத்தோட ரீ ரிலீஸ் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கல. இதனால படம் பார்த்த மக்களோட கருத்து கேட்டு யூடியூபர்கள் வெகுஜன மக்கள் மத்தியில படத்தை கொண்டு போய் சேர்க்கவும் முடியல. படத்தோட ரிலீஸ் தேதியை மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்காதது எங்களோட தவறுதான். எங்களுக்குன்னு சினிமாவில யாரும் இல்ல, ஒரு ட்வீட் போட கூட ஆள் இல்ல, மக்களை நம்பி நிக்கிறேன் அப்படின்னு ரொம்பவுமே வேதனையோட பேசி வீடியோ வெளியிட்டிருக்காரு. அவரோட இந்த போஸ்டுக்கு, வீடியோவுக்கு ஆதரவா எதிராவும் கருத்துக்கள் குவிஞ்சிட்டு வருது.